மகிழ்ச்சியோடிருங்கள், மகிழ்ச்சியோடிருங்கள், நம் தேவன் நேசிக்கிறார், நம் தேவன் நேசிக்கிறார். கவலை என்ன, துயரம் என்ன, கவலை என்ன, துயரம் என்ன, கருணை தேவன் வாழ்கிறார். மகிழ்ச்சியோடிருங்கள், மகிழ்ச்சியோடிருங்கள், நம் தேவன் நேசிக்கிறார். கடந்ததை எண்ணி கலங்காதே, வருவதை எண்ணி பயப்படாதே. கடந்ததை எண்ணி கலங்காதே, வருவதை எண்ணி பயப்படாதே. மகிழ்ச்சியோடிருங்கள், மகிழ்ச்சியோடிருங்கள், நம் தேவன் நேசிக்கிறார், நம் தேவன் நேசிக்கிறார். கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஒன்று தெசலோனிக்கேயர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் அதில் உள்ள பதினாறாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். ரெண்டு கொரிந்தியர் பதிமூணு பதினொன்னை வாசிக்கும் பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அநேகருடைய இருதயங்கள்லேருந்து இன்னைக்கு சந்தோஷம் எடுபட்டு போயிருக்கிறது. பிசாசுடைய நோக்கமே என்ன அப்படின்னா, உங்களை எப்பொழுதும் துக்கத்திலே இருக்க வைப்பது, வேதனையே சிந்தித்து கொண்டிருக்க வைப்பது. அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருகிற பிரச்சனைகளே யோசித்து நீங்கள் மகிழ்ச்சி இல்லாமல் இருக்க பண்ணுவதுதான் பிசாசுடைய வேலையாய் இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை நம்ம ஆழமாக தியானித்து பார்க்கும்போது ஆண்டவராகிய கர்த்தர் சொல்றாரு, நம்முடைய வாழ்க்கையில சம்பவிக்கிற எல்லா காரியத்தையும் தேவன் அறிந்திருக்கிறார். நம்முடைய வாயில கூட சொல் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அது எல்லாத்தையும் அறிந்திருக்கிறார். அவருடைய சித்தம் இல்லாமல் நம்ம தலையிலிருந்து ஒரு முடி கூட கீழே விழுந்து விடாது என்று சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். சங்கீதம் முப்பத்தி அஞ்சை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அங்கே கூட நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அங்கே பார்த்தீங்க அப்படின்னா சங்கீதம் இருபத்தி ஒன்னை கூட நம்ம வாசிக்கும்போது ஒன்றாவது வசனத்தில் கூட அங்கே நம்ம பார்க்க முடியும். என்ன பார்க்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகிழ்ச்சியை குறித்து அங்கே, சந்தோஷத்தை குறித்து அங்கே எழுதப்பட்டிருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். கர்த்தர் கர்த்தாவே, உம்முடைய வல்லமையிலே ராஜா மகிழ்ச்சியாக இருக்கிறார், உம்முடைய ரட்சிப்பிலே எவ்வளவாய் களி கூறுகிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கணும். பார்த்தீங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறார், வல்லமையிலே எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறார், எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறார் என்ற வார்த்தையெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். சங்கீத புஸ்தகத்தில் கூட நம்ம அதை குறித்து வாசிக்கிறோம். பல இடங்களில் ஆண்டுடைய மகிழ்ச்சியை குறித்து நாம் வேதத்தில் வாசிக்கிறத நம்ம பார்க்கிறோம். அங்கெல்லாம் ஆண் கர்த்தருக்குள் நீங்கள் களி கூறுங்க, தேவனுக்குள் நீங்கள் மகிழ்ச்சியாக இருங்க, அப்படின்னு சொல்லி அநேக இடங்கள்ல எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனால் இன்னைக்கு நம்முடைய இருதயத்தில் இருக்கிற மகிழ்ச்சி எல்லாம் இன்னைக்கு இப்போ பல சமயங்களிலும் நம்முடைய இருதயத்திலிருந்து எடுபட்டு போய் எப்பொழுதும் நாம் துக்கத்தோடு இருக்கிற ஒரு சூழ்நிலையாய் காணப்படுகிறது. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் கூட பார்க்கும் பொழுது ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் வாசிக்கும் போது கூட அங்கே நப்தலி, செபுலோன் நாடுகளை குறித்து எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒரு காலத்தில் அவர் நெருக்கப்பட்டார்கள், பாடுகளை அனுபவித்தார்கள். அங்கே பார்த்தீங்கன்னா உபத்திரவத்தின் நடுவாக அவர்கள் கடந்து போனதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஆனால் வேத புஸ்தகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்டவராகிய கர்த்தர் அந்த மக்களை எல்லாம் என்ன செய்கிறாரா, அவர்களையெல்லாம் கர்த்தர் மகிழ்ச்சியாக்குறார். ம் அந்த ஜாதியை திரளாக நான் என்ன செய்வேன், திரளாக ஆக்கி அதற்கு மகிழ்ச்சியை பெருக பண்ணுவேன். அறுப்பின் மகிழ்ந்திருக்கிறது போல, அறுவடை பண்ணு காலத்தில் எப்படி மகிழ்ச்சியாக இருக்கும் அந்த மாதிரி அவங்களை மகிழ்ச்சியாக இருக்க பண்ணுவேன். அது மாத்திரம் இல்லை, கொள்ளையை பங்கிடுகிறவன் என்ன செய்கிறான், அந்த கொள்ளையிலே அந்த கல்லு களி கூறுகிறது போல உமக்கு முன்பாக அவர்கள் மகிழ்ந்திருப்பார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதே வசனத்தை நீங்கள் ஏச சங்கீதம் நாலு ஏழில் கூட நீங்கள் வாசிக்க முடியும். அவர்களுக்கு தானியமும் திராட்சை ரசமும் பெருகியிருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் உள்ளத்தில் தந்தீர் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். அப்போ ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு சந்தோஷத்தை, அந்த அந்த சந்தோஷம் அறுவடை காலத்தில் எப்படி சந்தோஷமா இருக்குமோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொள்ளை உடைமை, ஒரு ராஜா போய் யுத்தத்துக்கு போறார், அங்கே ஏராளமான கொள்ளை எதிர் நாட்டிலேருந்து கொள்ளை உடைமைகளை எடுத்துட்டு வரும்போது அதில் எப்படி மகிழ்ச்சியாக இருக்கும், அதே மாதிரி திராட்சை ரசமும் அங்கே பார்த்தீங்கன்னா தானியமும் பெருகி இருக்கிற சந்தோஷத்தை பார்க்கலும் அதிக சந்தோஷத்தை என் உள்ளத்தில் தந்தார். இந்த சந்தோஷத்தை தர்றது யாரு? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. சிலுவையில சிந்தின ரத்தத்தினாலே இந்த மகிழ்ச்சியை நம்முடைய உள்ளத்துக்குள் கொடுக்கிறார். ஆபகூக்கின் புஸ்தகம் மூணாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது நம்ம பார்க்கிறோம். அங்கே நம்ம வாசிக்கும் பொழுது என்ன வாசிக்கிறோம் அப்படின்னா, கர்த்தருக்குள் நான் மகிழ்ச்சியா இருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள்ளே நான் களி கூறுவேன் என்று பக்தன் ஆபகூக்கிலே சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். அதோடைய பின் பகுதியை நீங்கள் படிச்சீங்க அப்படின்னு சொன்னால், பதினேழாவது வசனத்தை நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா அங்கே பார்க்கிறோம், அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி பலன் கொடாமல் போனாலும், ஒலிவ மரத்திலே பலன் அற்று போனாலும், தொழுவத்திலே ஆடுகள் இல்லாமல் போனாலும், மந்தையிலே முதலற்று போனாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன். ஸோ வந்து அந்த மகிழ்ச்சியை யாராலும் எடுக்க முடியல. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைவுக்கு நடுவிலே மகிழ்ச்சி, ஒன்றுமே இல்லாத குறைவுக்கு நடுவிலே மகிழ்ச்சி. இது யார் கொடுக்கிறது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கிறார். இன்னொரு சம்பவத்தை பாருங்க, பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் நான்காவது வசனம். சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பிலிப்பியர் நிருபத்தை ஜெயிலில் உட்காந்து எழுதுறாரு. பொதுவாக உள்ள வெளியே இருக்கிறவன் தான் உள்ள இருக்கிற ஆளை பார்த்து தைரியமா இரு, பெயிலில் வந்துடலாம் அப்படின்வாங்க. ஆனால் அங்கே பார்க்கும் உள்ள இருக்க ஒரு வெளியே இருக்கிற சபைக்கு லெட்டர் எழுதுறார். பிலிய பிலிப்பியர் சபைக்கு எழுதுறார். அவர் எழுதும்போது என்ன எழுதுறார்? சந்தோஷமா இருங்க, மறுபடியும் சொல்றேன், சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லி எழுதுகிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த சூழ்நிலையெல்லாம் கவனிங்களேன். நிறைவுக்கு நிறைவு இருக்குது. அதாவது திராட்சை ரசமும் தானியமும் பெருகியிருக்கிற அந்த சந்தோஷத்தை பார்க்கலாம், அதிக சந்தோஷம். அது யார்கிட்ட வருது? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிட்ட வருது. ஒரு நிறைவுக்கு பின்னாடி ஒரு பெரிய சந்தோஷம் இருக்குதா, அதை விட சந்தோஷம் எனக்கு இருக்குது அப்படிங்கிறார். இங்கே பார்த்தீங்கன்னா குறைவு, ஆபா புக்கில் ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமில்லாத ஒரு சூழ்நிலை. ஆனால் அப்படிப்பட்ட வேளையிலும் அவர் சொல்றார், நான் என் கர்த்தர் என் ரட்சிப்பின் தேவனுக்குள்ளே களி கூறுவேன் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இங்கே பாருங்க, சிறைச்சாலையில இருந்து கொண்டு ஒருவர் என்ன செய்கிறார்? சந்தோஷமா இருங்கள் என்று வெளியில் இருக்கிறவர்களுக்கு சொல்கிறார். அவர் எந்த குற்றத்தையும் செய்யலை, எந்த பாவத்தையும் செய்யலை. தேவனுடைய வார்த்தை பிரசங்கிக்கப்பட்டதினால் இஸ்ரவேலின் நம்பிக்கைக்காக அவர் சங்கிலிகளினால் கட்டப்பட்டு அவர் ஜெயிலில் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப மகிழ்ச்சியா இருங்க, சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட இந்த பூமியில இருக்கும்போது ஒரு வார்த்தையை சொன்னார் இல்லையா? என்ன சொன்னாரு? அங்கே பார்த்தீங்கன்னாக்கும் நீங்க எல்லாம் துக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொன்னார் இல்லையா? அந்த உலகமும் என்ன செய்யும்? ஒரு நாள்ல சந்தோஷப்படும், இந்த உலகம் களி கூறும், மகிழ்ச்சியா இருக்கும். ஆனா நீங்க துக்கப்படுவீங்க. ஆனா நீங்க அப்படி இருந்துட மாட்டீங்க. உங்கள் துக்கம் என்ன செய்திடும்? சந்தோஷமாய் மாறும் என்று யோவான் பதினாறு இருபதுலே ஆண்டவராகிய கர்த்தர் சொன்னார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஏசாயா அறுபத்தொன்னு மூணுல கூட நம்ம வாசிக்கிறோம், ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு ஆனந்த தைலத்தினாலே கர்த்தர் நம்மை அபிஷேகிக்கிறவர் என்று சொல்லி வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய சந்தோஷத்தை கெடுக்கிற காரியம் எது? பாவம் வந்தால் அது சந்தோஷத்தை கெடுத்து விடும். ஒருவேளை வீட்டில் ஒரு ஒரு வியாதியாக இருந்தால் அது நம்முடைய சந்தோஷத்தை கெடுத்து விடும். ஒரு துர்ச்செய்தியை கேட்பதினால் நம்முடைய உள்ளம் துக்கத்தினால் நிறையலாம். ஆனால் ஆண்டவராகிய கர்த்தர் சொல்றார், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாற்றப்படும் என்று ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்மை அவர் மகிழ்ச்சியாக்குவதற்கு அவர் எப்படி இருக்கிறாரு? வல்லவராய் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ அப்ப நீங்க எதற்கு என்ன செய்ய வேண்டியதில்லை, கலங்க வேண்டியது இல்லை. அன்னாளை குறித்து வேதத்துல பார்க்கிறோம். அவளுக்கு பெரிய துக்கம் தான், வேதனை தான். என்ன அப்படின்னா குழந்தை இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தேவனை நோக்கி அபயமிடுகிறாள், கண்ணீர் வடிக்கிறாள். ஆனால் வேதத்துல பார்க்கிறோம், அவள் தன் இருதயத்தை தேவனிடத்திலே ஊற்றி விட்டதற்கு பிறகு அதற்கு பிறகு அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை என்பதாக நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்கள், யோபுடைய வாழ்க்கையை பாருங்க. இது எல்லாம் மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கும்போதான ஒரு துக்கம் வந்தது. பிசாசனுடைய காரியமே அப்படித்தான். என்ன அப்படின்னா உங்களுடைய மகிழ்ச்சியை கெடுப்பது, உங்களுடைய சந்தோஷத்தை கெடுப்பது. சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை நிமித்தம் ஒரு சண்டை வரலாம், செய்யப்படுகிற சில காரியங்கள் நிமித்தம் சண்டை வரலாம், கருத்து வேறுபாடுகள் நிமித்தம் ப்ராப்ளம் வரலாம். ஆனா இவை எல்லாவற்றுக்கும் மேலாக இருக்கிற கர்த்தரை நோக்கி பாருங்க. அவர் சிலுவையில சிந்தின ரத்தத்தினாலதான் இந்த சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாம் நம்முடைய வாழ்க்கைக்குள்ள கடந்து வந்திருக்கிறது. இதை நம்ம மறந்து போகக்கூடாது. யோபுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் மகிழ்ச்சியா இருந்தாங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா துர்ச்செய்தி வர ஆரம்பிக்குது. நாலா பக்கத்துல இருந்து யோபுக்கு துர்ச்செய்தி வர ஆரம்பிக்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த சூழ்நிலையிலும் கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டு அமர்ந்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம்.
அப்ப இன்னைக்கு நாமும் கூட பிரியமானவர்களே, நம்முடைய சந்தோஷம் இது தற்காலிகமானதல்ல, இது நிரந்தரமானது, இது நித்தியா நித்திய காலமாய் நிலைத்திருக்கக்கூடியது என்பதாக நம்ம பார்க்கிறோம். இந்த சந்தோஷம் எப்படிப்பட்டதுன்றதை பாருங்களேன். சங்கீதம் தொண்ணூறை எடுத்து வாசிக்கும் பொழுது அங்கே நாம் என்ன வாசிக்கிறோம் பாருங்க. சங்கீதம் தொண்ணூறு அதில் உள்ள பதினான்காவது வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே நம்ம என்ன வாசிக்கிறோம் பாருங்க. இன்னைக்கோ நான் ஒரு நாளோ ரெண்டு நாளோ இருந்து அந்த சந்தோஷம் மாறி போகிற ஒரு சந்தோஷம் அல்ல. உலகத்தின் சந்தோஷம் தற்காலிகமானது, உலகத்தின் மகிழ்ச்சி தற்காலிகமானது. நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உம்முடைய கிருபையினால் திருப்தியாக்கும். அப்போ ஆண்டவர் நோக்கி கேளுங்க, ஆண்டவரே காலையிலே உம்முடைய கிருபையினால் எங்களை திருப்தியாக்கும். எங்கள் இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதில் நாங்கள் மகிழ்ச்சியோடு இருக்கத்தக்கதாக எங்களுக்கு கிருபை தாரும் அப்படின்னு சொல்லுங்க. வருத்தப்படுவதினால் டாக்டர் சொல்றாங்க வியாதிகள் கூடுங்கிறாங்க. அதனால நெகேமியா எட்டு பத்தின் படி கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுடைய பலன். ஸோ அப்போ கர்த்தருக்குள்ள நீங்க மகிழ்ச்சியா இருந்து தேவ பலனால் நிரப்பப்பட்டு கர்த்தருக்கு என்று என்றென்றைக்கும் நீங்கள் சாட்சியா இருங்க. நீங்க மகிழ்ச்சியா சந்தோஷமா இருந்தீங்கன்னா தான் மற்றவர்களுக்கு சொல்லுகிற அந்த சந்தோஷத்தின் மகிழ்ச்சியின் சமாதானத்தின் செய்தி அவங்க ஏற்றுக்கொண்டு அவங்க கர்த்தருக்குள்ள வருவாங்க. நீங்களே துக்க முகத்தோடு இருந்தால் ஐயோ இவர்கள் என்ன இப்படி துக்கத்தோடு இருக்கிறாங்களே அப்படின்னு மற்றவர்கள் உங்களை குறித்து எண்ண மாட்டார்களா? எனவே நீங்கள் மகிழ்ச்சியா இருங்கள். உங்களுடைய சந்தோஷத்தை கெடுக்கிற எல்லா தீமைகளையும் கர்த்தர் நீக்கி போட சொல்லி உங்களை ஆசீர்வதித்து தம்முடைய கிருபை நிழலை மறைத்து கர்த்தர் உங்களை காக்கும்படிக்கு கர்த்தரை நோக்கி நம்ம இப்போ ஜெபம் பண்ணலாம். என்னுடைய மகிழ்ச்சி எங்களுக்கு தாரும், உம்முடைய சந்தோஷத்தை எங்களுக்கு தாரும் அப்படின்னு சொல்லி. எங்கள் அன்பும் இரக்கம் நிறைந்த எங்கள் நல்ல பிதாவே, உம்முடைய பிள்ளைகளை அலட்டுகிற பிரச்சனை என்ன? உம்முடைய பிள்ளைகளை வேதனைப்படுத்துகிற காரியம் என்ன? கர்த்தாவே, இந்த பலவீ அந்த பலவீனங்களை கர்த்தாவே, அந்த துர்ச்செய்தியை கர்த்தாவே, இந்த தீமைகளை, இந்த பொல்லாப்பை, காரணமற்ற வேதனைகளை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலிருந்து கர்த்தாவே என் தேவனாகிய கர்த்தர் நீர் எடுத்து போடும்படிக்கு நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. சோதனை நேரத்தில் உம்முடைய பிள்ளைகள் தளராதபடிக்கு கர்த்தாவே, வேதனை வே வருகிற வேளைகளிலே உம்முடைய பிள்ளைகள் மருளாதபடிக்கு கர்த்தாவே அப்பா, பகைமையெல்லாம் மறந்து கர்த்தாவே உம்மை துதித்து பாட, உம்மோடு கூட கர்த்தாவே உறவாடி மகிழ்ச்சியாக இருக்க, வா சுகித்திருக்க, வாழ்ந்திருக்க கர்த்தர் கிருபை தரும்படிக்கு நாங்கள் செபிக்கிறோம். உடைய சந்தோஷத்தை கெடுக்கிற எல்லா தீமைகளையும் பொல்லாப்புகளையும் சத்துருடைய கிரியைகளை நீக்கி போட்டு உடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து உடைய ரத்தத்துக்குள் மூடி கர்த்தர் காத்துக்கொள்ளுங்க. தொடர்ந்து உடைய பிள்ளைகள் உமக்குள் என்றென்றைக்கும் ஆனந்த சத்தமிட்ட உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் கிருபை தாங்க. ஆனந்த துதி ஒலி அவருடைய வீடுகளிலிருந்தும் அவர்களுடைய ஜெப குழுக்களிலிருந்தும் அவருடைய சபைகளிலிருந்தும் எழும்பட்டும். கனம் துதி மகிமையெல்லாம் உமக்கே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். மெய்யாகவே ஆண்டவராகிய கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன்.